எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
கத்தியவார் கிராஸ் குதிரை இது அப்ளக் இதனுடைய கலரு. உயரம் பார்த்தீங்கன்னா அவங்க கொலாம்புக்கு மேலே ஐம்பது இன்ச்சு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் ஒன்றும் போய் நேரில் பார்க்கல, அவங்க சொன்னதை வச்சு தான் சொல்கிறேன். எத்தனையோ முறை நாங்கள் கேட்டுடுறோம், ஐயா கொஞ்சம் நீங்கள் அளவை மட்டும் கரெக்டாக சொல்லுங்கள், அதனுடைய வயசு கீசு எல்லாமே கரெக்ட். நீங்கள் சொல்கிற அந்த நேர்மையை வச்சு தான் நாங்கள் ஜனங்களுக்கு சொல்லணும். வந்து பார்க்குறவங்களுக்கும் ஏமாந்து போயிடக்கூடாதுன்னு தெள்ள தெளிவாக கேட்குறோம். அதுக்கு மேலே நீங்கள் போய் நேரில் நீங்கள் பார்க்கணும். வாங்குறவங்க போய் பார்த்து வாங்கிக்கோங்க. இதனுடைய உயரம் ஐம்பது இன்ச்சுன்னு சொல்லியிருக்காரு. கொலாம்புக்கு மேலே ஐம்பது இன்ச்சு அவர் சொன்னது. அப்ள கலரு. இன்னும் பல்லு படலை, இன்னுமே பல்லு படலை. வண்டி பழக்கம் இப்போ தான் கற்றுக் கொடுக்க ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது புது பழக்கம் குதிரைக்கு இப்போ தான் வண்டி பழக்கம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பல்லு படாத குட்டி. பேட்ச் பார்த்திங்கன்னா சிகப்பு பேட்ச் கம்மியாக தான் இருக்குது. முகத்தில் சிகப்பு இருக்குது, பேக்கில் இருக்குது, மீதி வந்து வெள்ளையாக தெரியுது. சுழி ஒன்பது சுழி சுத்தம்னு சொல்லியிருக்காரு. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உடனே அதுக்காக கமெண்டெல்லாம் போட்டுறாதீங்க. நான் நேரில் பார்க்க முடியாது, எல்லா இடத்துக்கும் நான் போய் பார்க்க முடியாது. சொல்கிறவங்களையும் ஒன்றுக்கு பத்து முறை இல்லை ஐம்பது முறை கேட்டு தான் இதில் போடுறோம். அவருடைய நம்பரையே நான் கொடுக்குறேன், நீங்களே கேட்டுக்கோங்க. என்ன என்ன நான் கேட்கணும்னு நினைக்கிறீங்க அது அவங்கள கேட்டுக்கோங்க. அதாவது குதிரைக்கு உரிமையாளரை கேட்டுக்கோங்க. கேட்டு தெள்ள தெளிவாக போய் நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா, சொன்னது எல்லாமே சரியாக இருந்தால் முன்ன பின்ன விலை பேசி வாங்கிக்கோங்க. இது போல் தான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா உடனே என் மேலே நீங்கள் இல்லாத கருத்தெல்லாம் எழுதிடுறீங்க. இப்போ நான் அங்கேருந்து அவர் சொல்கிறத வச்சியும் அவர் டேபிள் அளந்து காட்டுறதை வச்சியும் தான் உங்கள்கிட்ட பேச முடியும். இதுக்காக நான் ஒவ்வொரு இடத்துக்குமா நான் போக முடியும்? போய் போய் குதிரை ஆண் குதிரை மறந்துடாதீங்க, பெண் குதிரை கிடையாது, ஆண் குதிரை. மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறது, குதிரை விற்கணும்னு சொல்லி எனக்கு ஃபோட்டோ அனுப்புகிறவங்க, வீடியோ அனுப்புகிறவங்க, ஃபோனில் பேசுகிறவங்க அனைத்து பேருமே என்ன உண்மை இருக்கோ அப்படி அனுப்புங்க. அதுவும் அன்றைக்கி பிடிக்கிற ஃபோட்டோ மட்டும் அனுப்புங்க. மீண்டும் அது சந்திப்போம்.